Hello guys, welcome to a journey by EDU-BUS. நாம் நட்சத்திரத்தை பார்த்து வியக்கிறோம். அந்த வெளிச்சத்துக்கு பின்னாடி நாம் கற்பனை செஞ்சு பார்க்க முடியாத அளவுக்கு விசித்திரங்கள் நிறைஞ்சிருக்கு. கண்ணாடி மழை பெய்யற கோள்லிருந்து மனுஷன் உடம்ப உருமாத்துற விண்வெளி வர பிரபஞ்சம் ஒரு புரியாத புதிர்னே சொல்லலாம். இந்த பிரபஞ்சத்தோட உண்மைகளை தேடுற ஒரு பயணம்தான் இது. வாங்க போகலாம். விண்வெளியில் உங்களால் அழக்கூட முடியாது. ஒருவேளை அழுதா கண்ணீர் கீழே வராமல் கண்ணையே ஒரு லிக்விட் பால் மாதிரி சுற்றி எரிச்சல் ஊட்டும். நாம் கண்களை மூடுனா இருட்டாக தானே இருக்கணும். ஆனால் ஆஸ்ட்ரோநாட்ஸ் கண்களை மூடுனாலும் ப்ளூ கலரில் மின்னல் வெட்டும்னு சொல்கிறாங்க. ஸ்பேஸில் கிராவிட்டி இல்லாமல் இருக்கிறதால ஆஸ்ட்ரோநாட்ஸோட முதுகுத்தண்டு விரிஞ்சிரும். அவங்க திரும்ப பூமிக்கு வரும்போது 2 இன்ச்சு அவங்களோட ஹைட்டு அதிகமாக இருக்கும். விண்வெளியில் தண்ணி கீழே விழுகாது. ஸ்பேஸ் சூட்டுக்குள்ளே தண்ணி லீக் ஆச்சுன்னா ஆஸ்ட்ரோநாட்ஸால் மூச்சு விடக்கூட முடியாது. விண்வெளிக்குன்னு பிரத்யேகமாக ஒரு வாசனை இருக்குது. விண்வெளி வீரர்கள் பூமிக்கு திரும்பி வரும்போது அவங்க ஸ்பேஸ் சூட்டில் வறுத்த இறைச்சி அப்புறம் சூடான உலோகத்தண்டோட வாசனை அடிச்சுதுன்னு சொல்கிறாங்க. விண்வெளியில் ஆஸ்ட்ரோநாட்ஸுக்கு நடக்கிற வேலையே இல்லை. அதனால் அவங்களோட பாதத்தில் இருக்கிற கெட்டியான தோல் மறைஞ்சு பச்சை குழந்தையோட தோல் மாதிரி சாஃப்ட் ஆயிரும். வெற்றிடத்தில் சத்தம் கேட்காதுன்னு நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் சைனாவை சேர்ந்த யாங் லிவே அப்படிங்கிற ஆஸ்ட்ரோநாட் தன்னுடைய ஸ்பேஸ்ஷிப்புக்கு வெளியே யாரோ சுத்தில கொண்டு தட்டுற மாதிரி சத்தம் கேட்டுச்சுன்னு சொன்னார். நிலவோட மறுபக்கத்துக்கு போன அப்பல்லோ 10 சேர்ந்த ஆஸ்ட்ரோநாட்ஸுக்கு அவங்க ரேடியோவில் ஒரு விசித்திரமான விசில் சவுண்ட் கேட்டுச்சுன்னு சொன்னாங்க.
Do you hear that? That whistling sound?
Yeah, like music. What is it?
2006 ஒரு ஸ்பேஸ் சூட் தனியாக பூமியை சுற்றி வந்தது. அது ஒன்றும் ஏலியன் இல்லை. ஒரு ஸ்பேஸ் சூட்டுக்குள்ளே ரேடியோவை வச்சு அதை சேட்டலைட்டாக மாற்ற நாசா எடுத்த முயற்சி தான்.
ஸ்பேஸில் ரெண்டு உலோகத்துண்டை சும்மா தொட்டாலே போதும், அது நிரந்தரமாக ஒட்டிக்கும். இதை நம்ம கோல்டு வெல்டிங்னு சொல்கிறோம். பூமியில் கிராவிட்டி இருக்கிறதால நெருப்பு மேல் நோக்கி எரியுது. ஆனால் ஸ்பேஸில் நெருப்பு ஒரு நீல நிற பந்து மாதிரி எரியுமா. தண்ணியும் அப்படிதான். புவியீர்ப்பு விசை இல்லாததால் விண்வெளியில் தண்ணீர் ஒரு உருண்டை வடிவத்தில் மிதக்கும்னு சொல்கிறாங்க. ஒரு கோளில் மணிக்கு 4000 மைல் வேகத்தில் காற்று வீசுது. அங்கே மழையும் பெய்யும். அது சாதாரண மழை இல்லை, உருகுன கண்ணாடி மழை. ஜூபிட்டர்லையும் சேட்டன்லையும் அதிக அழுத்தம் காரணமாக அங்கே இருக்கிற கார்பன் டை ஆக்சைடு கருப்பு வைரமாக மாறி மழையாக பொழியுமா. முழுக்க முழுக்க வைரத்தால் ஆன ஒரு கோள் இருக்குது. அதுக்கு பேர் 55 கேங்க்ரி இ. இது பூமியை விட 2 மடங்கு பெருசு. விண்வெளியில் கோடிக்கணக்கான லிட்டர் ஆல்கஹால் இருக்கிற ஒரு ராட்சச மேகம் ராஸ்பெரி பழ வாசத்தோட மிதந்துட்டுருக்கு. வீனஸில் சூரியன் மேற்கில் உதிச்சு கிழக்கில் மறையும். இங்கே ஒரு நாள் அப்படிங்கிறது ஒரு வருஷத்தை விட அதிகம். பூமியில் இருக்கிற கடல்களை விட 140 ட்ரில்லியன் மடங்கு அதிக தண்ணீர் இருக்கிற ஒரு நீராவி மேகம் ஸ்பேஸில் சுற்றிட்டுருக்கு.